சட்டமன்றத்திலே இன்றைக்கு எதையும் சாதிக்க முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி என்கின்ற ஒற்றை அஜெண்டாவோடு இன்றைக்கு சட்டமன்றத்துக்கு வந்து தோல்வி கண்டு அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பொய்யான பல்வேறு செய்திகளை உங்களிடத்தில் தந்து சென்றிருக்கிறார். அதற்கான விளக்கங்களை தர வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரைக்கும் நாங்கள் சட்டமன்றத்தில் பார்த்திருக்கின்றோம், தர்ணா பண்ணி உட்கார்ந்தே இருப்பார்கள், அவர்களை வந்து சட்டமன்ற காவலர்கள் வெளியேற்றுவார்கள். ஆனால் ஜனநாயகத்திலே அக்கறை கொண்ட எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் என்ன சொல்ல வேண்டுமோ சொல்லுங்கள், எதை நீக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களோ அதை சொல்லுங்கள், அதை பார்த்து நாங்கள் பரிசீலித்து நீக்குகிறோம் என்று வெளிப்படையாகவே எழுந்து நின்று சொன்ன பிறகும் அவர்களால் எதை நீக்க வேண்டும் என்று சொல்ல முடியவில்லை. எங்கள் அருகிலே இருந்தவர்களெல்லாம் கேட்டால் எதை நீக்க வேண்டும் என்று கேட்டால் எதை நீக்க வேண்டும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அன்றைக்கு ஒரு தர்ணா நாடகத்தை நடத்தினார்கள். அதனாலே இன்றைக்கு தோல்வி முகத்தோடு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், திருவாரூரிலே, திருச்சியிலே, நாகையிலே, நாமக்கல்லிலே யாருக்கும் எதுவும் ஏற்படவில்லை என்று. திருச்சியிலேயும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மயக்கமடைந்திருக்கிறார்கள், ஆதாரங்கள் இருக்கின்றன. நாமக்கல்லிலே அன்றைக்கு 35 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் நாகப்பட்டினத்திலே 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி சென்ற இடங்களிலெல்லாம், அந்த டிவிகே கூட்டம் நடந்த இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்ட நெரிசலிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கூட்ட நெரிசல் எதனாலே வந்தது, அதை நீங்கள் நன்றாக எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது எந்த அரசியல் கட்சி தலைவரும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ ரோட் ஷோவுக்கோ போவதாக இருந்தால் அந்த இடத்துக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாலேயே அவர்கள் அந்த வேனிலே எழுந்து நின்று கொண்டு அங்கே தங்களை காண வந்திருக்கின்ற பொதுமக்களை பார்த்து கையசைத்து கும்பிட்டு அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் தருகிற சால்வைகளை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். இதுதான் வழக்கம். ஆனால் இவர் 500 மீட்டருக்கு முன்னாலேயே வேனுக்கு அந்த பெரிய பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒளிந்து கொண்டு விட்டார், உட்கார்ந்து கொண்டு விட்டார். அதற்கு பிறகு லைட்டுகளையும் அமர்த்தி விட்டார்கள். எந்த ஒரு தலைவராவது தான் இருப்பது வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அமர்த்தி விட்டு எந்த ஸ்பாட்டில் வந்து தான் பேச வேண்டுமோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்தவுடனே லைட்டை போட்டு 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 அமர்த்தினாங்க. சினிமாவில் வந்து லைட்டை அமர்த்தி அமர்த்தி போட்டு காமிக்கிற மாதிரி காமிக்ஸ் இந்த சீன்ஸ் காமிப்பாங்கல்ல, அது போல் காமிச்சாங்க. அதனால் மக்கள் கூட்டம் அவரை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தாலே பின்னாலே இருந்தவர்கள் முண்டி அடித்து கொண்டு முன்னாலே வந்தார்கள். அந்த முன்னாலே எல்லாம் வந்ததுனாலே தான் அன்றைக்கி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்கே வந்து மூச்சு திணறித்தான் இன்றைக்கு ஒரு 10-15 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வேண்டுமென்றே அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள்.
அதே போல் எங்களுக்கு மின்சாரம் வேண்டாம், நாங்களே ஜெனரேட்டர் வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அப்புறம் அந்த ஜெனரேட்டர் ஏரியில் திடீர்னு வேறு லைட்டை காமிக்கிறாங்க. அந்த மாதிரியான சீன்களை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு அதாவது வேறு விசாலமான இடம் தந்திருக்கலாமே, மாநாடு நடத்திய இடத்தில் தந்திருக்கலாமே என்று இன்றைக்கு கேட்கிறார்கள். ரோட் ஷோவுக்கு மாநாடு வந்து கரூரிலிருந்து 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு மாநாடு நடத்துகிறோம். 2 லட்சம் பேர் கூடக்கூடிய இடம். நாங்கள் 10,000 பேர் வர்ற இடத்துல கேட்குறோம். அதனால் தாங்கன்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே இருக்க ரோடை தருவோமா? அதை விட்டுட்டு மாநாடு அந்த இடத்தையும் மாநாடு நடத்துகிற இடத்த அவங்க கேட்கவும் இல்லை. கேட்டிருந்தால் கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவங்களால 2 லட்சம் பேரை கூட்ட முடியாது. ஒரு 30,000 பேர் 20,000 பேருக்கு தான் கூட்டி ஒரு நெரிசலை காண்பிக்க முடியுமே தவிர வேற இல்லை. அதனால் இப்போ சொல்கிறார் அவர், மாநாடு நடத்துகிற இடத்த கொடுத்துருக்கலாமேன்னு. மாநாடு நடத்துகிற இடத்துல அவங்க கேட்கவே இல்லையே. கேட்டிருந்தால் தானே அந்த பிரச்சனையே வரும். அதனால் அவங்க வந்து கடைசி அவங்க கேட்ட இடம் 2 நாளைக்கு முன்னாலே எடப்பாடி பழனிசாமி பேசின இடம், அந்த இடத்த தான் கோர்ட்டில் கேட்டாங்க. கோர்ட்டினுடைய அனுமதியின்படி அந்த இடம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு டிவிகேக்கு கொடுக்கப்பட்டது. முப்பெரும் விழா நடந்த இடத்த கொடுக்க விட்டு வேண்டிய அவசியம் அவங்க கேட்காதனால எழவே இல்லை. இது திட்டமிட்டு நடந்த சம்பவமாக இருக்கும் என மக்கள் நினைக்கின்றனராம். எப்படிங்க மக்கள் நினைக்கிறாங்கன்னு பழனிசாமியினுடைய உள்மனது சொல்லுது. பழனிசாமி வேணால் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு. அந்த 41 பேர் இறந்தவுடன் உடனடியாக கதறி துடித்து மனிதாபிமானத்தோடு அங்கே வந்து இரவோடு இரவாக அங்கே போஸ்ட்மார்ட்டம் நடத்தி அந்த உடல்களை ஒப்படைத்து காயம்பட்டவர்களுக்கெல்லாம் தேவையான உதவிகளை செய்து அவர்களை காப்பாற்றிய அரசு எங்களுடைய திராவிட மாடல் அரசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.